இறை கருணை பெற்ற அன்பர்கள், அருளாளர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறோம். அன்பிற்கினியவர்களே, ஒரு அன்பர் நம்மிடத்திலே ஆவேசமாக கேள்வி எழுப்பியிருக்கிறார். இங்கே இருக்கக்கூடிய ஆதீனங்கள் எல்லாம் அரசின் அடிவரடி ஆகிவிட்டார்களா? அரசினுடைய அடிமைகளாகிவிட்டார்களா? இது பற்றி பத்திரிகையிலே செய்தி வந்திருக்கிறதே, இது பற்றி நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள் என்று கேட்டிருக்கிறார்கள். அவர்கள் ஆவேசப்பட்ட செய்தி இதுதான். இந்த செய்தியை பார்த்துவிட்டுத்தான் அந்த அன்பர் ஆவேசப்பட்டிருக்கிறார். இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் அதனுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கக்கூடிய பள்ளிகளினுடைய கட்டிடங்களை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் திறந்து வைத்திருக்கிறார்கள். அந்த நிகழ்விலே தர்மபுரம் ஆதீனம் தவத்திரு மாசிலாமணி தேசிக பரமாச்சாரியார் சுவாமிகள், குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் அவர்கள், தவத்திரு குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் அவர்கள், மயிலம் ஆதீனம் அவர்கள் மற்றும் ஸ்ரீபெரும்புதூர் ஜீயர் அவர்கள், வேலக்குறிச்சி ஆதீனம் அவர்கள், இப்படி அருளாளர்கள் பலரும் அந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நிகழ்விலே பேசிய தவத்திரு தருமபுரம் ஆதீனம் அவர்கள், இந்த அரசு திராவிட மாடல் அரசு மட்டுமல்ல, ஆன்மீக அரசாக இருக்கிறது என்று பேசியிருக்கிறார்கள். தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்கள் பேசுகிற பொழுது, இந்த அரசு முதல்வர் அவர்கள் ஆன்மீக பணிகளை திறம்பட நிறைவேற்றிக் கொண்டிருக்கக்கூடிய முதல்வராக இருக்கிறார்கள் என்று பாராட்டி இருக்கிறார்கள். மயிலம் பொம்மபுர ஆதீனம் அவர்கள் பேசுகிற பொழுது, முருகனினுடைய பெருமையை நிலைநாட்டுகிற வகையில் இந்த அரசு 3000 கோயில்களுக்கு மேலாக கும்பாபிஷேகங்கள் செய்திருக்கிறது என்று புகழ்ந்திருக்கிறார்கள்.
இப்படி இவர்களெல்லாம் பேசியது அன்பர் அவர்கள் குறிப்பிடுவதைப் போல அரசுக்கு அடிமையாகிவிட்டு அவர்கள் அப்படி பேசினார்கள் என்று நாம் நினைக்கவில்லை, கருதவில்லை. ஒரு நிகழ்விலே பங்கேற்கிற பொழுது மேடை நாகரிகம் கருதி, பண்பு கருதி அதை பாங்குடனே தெரிவிக்க வேண்டியது, பகிர்ந்து கொள்ளக்கூடியது அவரவர்களினுடைய நிலையிலே அது சரியான ஒன்றுதான். இதிலே தவறு காண்பதற்கு ஏதுமில்லை என்பதுதான் நம்முடைய கருத்தாக இருக்கிறது. ஆனால் அதே சமயத்தில் இறை நம்பிக்கை இல்லாதவர்கள், இறை நம்பிக்கைக்கு முரணாக செயல்படுகிறவர்கள் என்று இந்த மண்ணில் இந்த அரசின் மீதும் மாண்புமிகு தமிழக முதல்வர் மீதும் ஒரு கருத்து நிலை பெற்றிருப்பது என்பது உண்மையான நிலையாக இருக்கிறது. அவைகளை கடந்து இந்த அரசு ஆன்மீக அரசு என்பதையும் ஆன்மீக பணி செய்கிற முதல்வர் என்பதையும் அவர்கள் மனமுவந்து ஏற்றுக்கொண்டு மகிழ்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது இவர்களுக்கு மத்தியிலே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை இறைவன் உருவாக்கி இருக்கிறான் என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆதீனங்களில் அனைவரும் பேசிய கருத்துக்கள், பேச்சுக்கள் அவர்களினுடைய நிலையிலே இருந்து நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பத்திரிகையிலே செய்தி வெளியிட்டிருக்கக்கூடிய தினமலர் செய்தி கூட திராவிட மாடல் அரசுதான், திராவிட மாடல் அரசு ஆன்மீக அரசுதான் முதல்வரின் மனம் குளிர வைத்த ஆதீனங்கள் என்றுதான் தலைப்பிட்டிருக்கிறார்கள். நம்மை சந்திக்கிறவர்களை, நாம் சந்திக்கின்றவர்களை, அது தனி நிகழ்வாக இருந்தாலும் பொது நிகழ்வாக இருந்தாலும் மனம் குளிரும்படி நடந்து கொள்வதுதான் நம்முடைய பண்பாகவும் கலாச்சாரமாகவும் இருக்கிறது. அதனால் இது பற்றி நாம் ஆதங்கப்படுவதற்கு ஏதுமில்லை என்பதை அந்த அன்பர் புரிந்து கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் ஆதீனங்கள், மடாதிபதிகள், பீடாதிபதிகள், துறவிகள், சாதுக்கள், சன்னியாசிகள், இப்படி அருளாளர்கள் அனைவருக்கும் இந்த சமுதாயத்திற்கான மக்களுக்காக ஆற்ற வேண்டிய கடமைகள், தர்மங்கள் இருக்கிறது.
அதை நிறைவேற்ற அவர்கள் கடமைப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அந்த தர்மங்களை நிறைவேற்றாத பொழுதுதான் அன்பர் அவர்கள் எண்ணுவதைப் போன்ற ஒரு சூழல் சமுதாயத்திலே தோன்றிவிடும் என்பதையும் நாம் மறுப்பதற்கு இல்லை. அருளாளர்களினுடைய கடமை என்னவாக இருக்கிறது? இந்த உலகம் தர்மத்திற்கானது, மனித வாழ்க்கை தர்மத்திற்கானது, அரசியல் தர்மத்திற்கானது, அரசு தர்மத்திற்கானது. அருளாளர்கள் எல்லாம் அந்த அரசுக்கு வழிகாட்டக்கூடிய ஞான குருக்களாக இருந்து, குருமார்களாக இருந்து, ராஜ குருமார்களாக இருந்து அந்த அரசிற்கு வழிகாட்ட வேண்டும். ஒரு அரசு எப்படி செயலாற்ற வேண்டும், அரசு நிர்வாகம் எப்படி தர்மத்தோடு இயங்க வேண்டும் என்பதை பற்றி அரசுக்கு தெரிவிப்பதற்கும் வலியுறுத்துவதற்கும் கடமைப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். இன்றைய கலியுகத்திலும் மக்களை ஆளுகிற மன்னர்கள்தான் மக்களினுடைய கடவுளாக இருக்கிறார்கள். அரசாளுகிறவர்கள்தான் மக்களினுடைய கடவுளாக இருக்கிறார்கள். அந்த கடவுளாக இருக்கக்கூடியவர்கள் இறை நிலை பெற்று மக்களுக்கு இறைவனாக இருந்து செயலாற்றக்கூடிய அரசை நிலை பெறச் செய்ய வேண்டும். அப்படி நிலை பெறச் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த மன்னர்களை, அரசை நிர்மாணிக்கிற, தீர்மானிக்கிற வல்லமை பெற்ற கடவுளுக்கும் கடவுளாக மக்கள் இருக்கிறார்கள். இந்த மக்கள் எப்படி செயலாற்ற வேண்டும், எப்படி தர்மத்தை கடைபிடித்து தங்களை உயர்த்தி கொள்ள வேண்டும், எத்தகைய செயல்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும், இந்த அரசை நிர்மாணிப்பதிலே மக்களினுடைய தர்மம் என்ன, மக்களினுடைய கடமை என்ன, அப்படி மக்கள் அந்த தர்மம் தவறுகிற பொழுது எத்தகைய பாதிப்புகளுக்கு உள்ளாகிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் மக்களிடத்திலே எடுத்து சென்று அவர்களுக்கு வழிகாட்டி நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பு அருளாளர்களினுடைய பொறுப்பாக இருக்கிறது. இறைநிலை பெற்ற அரசை நிர்மாணிக்கக்கூடிய அந்த வாய்ப்பை பெறுவதற்காக தேர்தலிலே போட்டியிடக்கூடியவர்கள் எத்தகைய தகுதி பெற்றவர்களாக இருக்க வேண்டும்? எப்படிப்பட்டவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும்? தங்களுடைய குடும்பங்களையெல்லாம் துறந்து, சொத்து சுகங்களையெல்லாம் மறந்து, தூய்மையான தொண்டும் சேவையும் செய்து மக்களுக்காக, தேசத்திற்காக, இந்த மானுடத்திற்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டு தியாகம் செய்யக்கூடிய மனநிலையும் வாய்ப்பும் எவருக்கு இருக்கிறதோ அவர்கள் மட்டுமே தேர்தலில் போட்டியிட வேண்டும். அப்படிப்பட்ட தகுதி படைத்தவர்கள் தேர்தலிலே போட்டியிட்டால் மட்டுமே, தகுதியுள்ளவர்களை மட்டுமே மக்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும், ஓட்டளித்து தேர்ந்தெடுக்க வேண்டும். இந்த தர்மத்தை மக்கள் சமுதாயம் தவறிவிடும் என்று சொன்னால், மனிதர்கள் கடைபிடிக்கவில்லை என்று சொன்னால், அது மிகப்பெரிய பாவத்திற்கு உள்ளாகிறார்கள். தர்மங்களிலேயே உயர்ந்த தர்மமாகிய அரசை நிர்மாணிக்கக்கூடிய பணியில் மக்கள் தங்கள் தர்மத்தை நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் பாவத்திற்கு உள்ளாகிறார்கள். அப்படி நிறைவேற்றாதவர்கள் நரகத்திலே வீழ்கிறார்கள். எனவே மக்கள் தர்மத்தோடு செயலாற்ற வேண்டும் என்று மக்களுக்கு வழிகாட்ட வேண்டிய பொறுப்பு அருளாளர்களுக்கு இருக்கிறது. இந்த சமுதாயத்திலே இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளும் தங்களுடைய வேட்பாளர்களாக நிறுத்தப் போகிறவர்களை, தேர்தலிலே போட்டியிடப் போகிறவர்களை தூய்மையான தொண்டும் சேவையும் செய்து மக்களுக்கு அர்ப்பணித்துக் கொள்ளக்கூடிய தகுதியும் வாய்ப்பும் உள்ளவர்களை மட்டுமே எங்களுடைய வேட்பாளராக நிறுத்துவோம் என்று அனைத்து அரசியல் கட்சிகளும் பகிரங்கமாக அறிவிக்க வேண்டிய நிலைமையை இந்த மண்ணில் நிலைநிறுத்த வேண்டியது அருளாளர்களினுடைய பொறுப்பாக, கடமையாக, தர்மமாக இருக்கிறது. இதை இந்த மண்ணிலே இருக்கக்கூடிய அனைத்து அருளாளர்களும், அனைத்து ஆதீனங்களும், அனைத்து மடாதிபதிகளும், அனைத்து பீடாதிபதிகளும், அனைத்து துறவிகளும், சாதுக்களும், சன்னியாசிகளும், அருளாளர்களும் இந்த தர்மத்தை நிறைவேற்றுவதற்காக அர்ப்பணித்துக் கொண்டு செயலாற்றுவதுதான் உயர்ந்த ஆன்மீகம். அதுதான் உண்மையான ஆன்மீகம். அந்த உண்மையான உயர்ந்த ஆன்மீகத்தை கடைபிடிப்பது அவர்களினுடைய சத்தியமாக, தர்மமாக இருக்கிறது. அந்த தர்மத்தை இந்த மண்ணில் நிகழ்த்துகிற, நிறைவேற்றுகிற அதிசயம், அற்புதம் நிகழப்போகிறது என்பதுதான் இறைவனினுடைய செய்தியாக இருக்கிறது.
எனவே இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய தருமபுர ஆதீனம் குன்றக்குடி அடிகளார், பொம்மபுர ஆதீனம் ஜீயர் சுவாமிகள், இதர ஆதீனங்கள் மற்றும் இந்த தேசத்திலே இருக்கக்கூடிய அத்துணை ஆதீனங்களும் அத்துணை பீடாதிபதிகளும் மடாதிபதிகளும் துறவிகளும் சாதுக்களும் சன்னியாசிகளும் இந்த தர்மத்திற்காக அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். அப்படி அர்ப்பணித்துக் கொண்டு மக்களுக்கு வழிகாட்டி தர்மத்தை நிலைநாட்டுகிற பொழுது இந்த மண்ணில் தர்மம் நிலைத்திருக்கும், தர்மம் வெற்றி பெறும். அறம் சார்ந்த அரசியலும் அருள் சார்ந்த அரசும் நிலை பெறும். அந்த உன்னத நிலையை எட்டுவதற்கு அனைவரும் அர்ப்பணித்துக் கொள்ள முன்வாருங்கள். பரிபூரண நல்லாசிகள்.